Hi hello welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளுடைய சேனல் akilas media. நம்மளுடைய சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, ஒரு நெய்யை பற்றின ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். நெய்யை வச்சு நம்ம ஒரு ஃபேஸ் பேக் போல் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஃபேஸ் பேக் இல்லை, ஃபேஸ் மசாஜ். இதை வச்சு ஃபேஸ் மசாஜ் பண்ணும்போது ஃபேஸில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இது எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும். இப்போ நம்ம இந்த நெய்யை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் உருக்கி தான் எடுத்துக்கணும், சரிங்களா? இதை கொஞ்சம் உருக்கினா கொஞ்சம் உருக்கிட்டு கொஞ்சம் இளம் சூடான பதத்தில் நம்ம எடுத்துக்கணும். இதுதான் நெய்யை நம்ம இதை யூஸ் பண்ணக்கூடிய கன்சிஸ்டன்சி. ஸோ இப்போ நம்ம இந்த கன்சிஸ்டன்சியில் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து கட்டியாக இருக்கும் போதோ அல்லது இதை உருக்காமலோ பயன்படுத்தக்கூடாது, ரொம்ப சூடாகவும் பயன்படுத்தக்கூடாது. இதை வெது வெதுப்பாக இருக்கும்போது மட்டும்தான் பயன்படுத்தணும். ஸோ இதை நான் இப்போ தொட்டு பார்க்கும்போது பார்த்தோன்னா கொஞ்சம் இளம் சூடாக இருக்கிறது போல் இருக்குது. ஸோ இதான் அதனுடைய பதம். இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை முகத்தில் ஏதாவது மேக்கப் போட்டிருந்தீங்க அப்படின்னா அதை நல்லா ரிமூவ் பண்ணிவிடுங்க. இதை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நான் இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இதை எப்படி ரெண்டு கையும் நல்லா எடுத்துகிட்டு, ஸோ இதை நல்லா இதை வந்து முகத்தில் மட்டும்தான் போடணும்னு அவசியம் இல்லை. கையில், காலில், சுருக்கம் இருக்கிற இடத்துல, இப்போ இந்த வெயிலில் போகிறதுனால ஸ்கின் டேர்ன் ஆகுது இல்லைங்களா, இதில் கூட கூட போடலாம். இந்த முக்கியமாக இதை இதனுடைய ஃபஸ்ட்டு பெனிஃபிட் என்ன அப்படின்னாக்கா, இது கை காலில் இருக்கிற சுருக்கங்களை தான் எடுக்குன்னு சொல்லுவாங்க ஃபஸ்ட்டு. அதுக்கு அடுத்து தான் நமக்கு நாளாக நாளாக ஸ்கின் டேர்ன் கூட நல்லா ரிமூவ் ஆகும். ஸ்கின்ல ஒரு பிரைட்னஸ் அண்ட் க்ளோயிங் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இப்போ நம்ம இதை என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் எடுத்துகிட்டு ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணணும் ஃபஸ்ட்டு. இப்போ நீங்கள் இந்த பியூட்டி பார்லர்லாம் போனீங்க அப்படின்னாக்கா, இப்போ ஃபேஷியல் பண்ணும்போது சில ஸ்டெப் பண்ணுவாங்க இல்லையா, இப்போ மசாஜ் ஸ்டெப் சொல்லுவாங்க இல்லையா, அது நம்ம அதை வீட்டிலையே பண்ணலாம். அதுதான் மசாஜ் சொல்லிட்டு சொல்லுவோம். இதுதான் ஃபேஷியல் மசாஜ் கூட சொல்கிறோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும், இது நம்ம நமக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா கொஞ்சமாக அப்ளை பண்ணாலே போதும். நமக்கு ஒரு ட்ரை ஸ்கின்னு அப்படின்னா ஒன்று அல்லது ரெண்டு கோட்டிங் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ எனக்கு இப்போ பார்த்தோன்னா இப்போ இதை போட்டாச்சு. இப்போ நம்ம நம்மளுடைய ஸ்கின் டைப் தகுந்தது போல், இப்போ நமக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்தது அப்படின்னா கொஞ்சோண்டு போட்டாலே நிறைய தெரியும். ஸோ இப்போ நீங்கள் இது ஆயிலி ஸ்கின்னு இல்லை இல்லை ஒரு ட்ரை ஸ்கின்னா ஒன்று கொஞ்சம் ஒரு கோட்டிங் கூட கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இப்படி நல்லா பண்ணுங்கள். இதுதான் ஃபேஷியல் மசாஜ் சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இப்படி தான் பண்ணணும். இப்போ இப்படி பண்ணும்போது இப்போ நமக்கு not only removing, இப்போ வந்து இப்போ நமக்கு அந்த முகத்தில் இருக்கிற சுருக்கங்கள் மட்டும் கிடையாது, அதை தவிர வேறு என்னென்ன ரிமூவ் ஆகும் அப்படின்னா கண்ணு கீழே இருக்கிற கருவளையம் மறையும். அதே போல் இது போல் ஃபேஷியல் மசாஜ் பண்ணும்போது நல்ல ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீவராக இருக்கிறதுனால நமக்கு இந்த தலைவலி இது போல் இப்போ இப்போ சில பேருக்கு இந்த முகத்தில் கூட சம்டைம்ஸ் சில இடத்துல வலி இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ அதெல்லாம் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணக்கூட ஒரு சான்ஸ் ஆகும், சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இது நம்ம பண்ணும்போது இப்படி பண்ணும்போது சில பேருக்கு கழுத்தில் டபுள் சின் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாமே நல்லா ரிமூவ் ஆகும். இது போல் பண்ணணும். ஸோ இப்படி இது கம்பல்சரி பண்ணணும். அதுபோல் இப்போ நம்ம இப்படி மசாஜ் பண்ணும்போது முகத்தில் இருக்க சுருக்கங்கள் அப்படிங்கிறது நல்லாவே ரிமூவ் ஆகும். இதை ஒரு நாள் மட்டும் பண்ணக்கூடாது. இது ஒரு நாளைக்கு மசாஜ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆர் ஒரு டென் மினிட்ஸ் டைம் இல்லைன்னா ஒரு டென் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அது தினமும் பண்ணும்போது இதை தூங்குறதுக்கு முன்னாடி படுத்து படுக்கிறதுக்கு முன்னாடி பண்ணிங்கன்னா நைட்டு தூங்கும்போது நல்ல ரிலீவிங் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அப்போ இந்த இப்படி தொடர்ந்து பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நல்ல ஒரு பிளட் சர்க்குலேஷன் நல்லாவே ரைஸ் ஆகும். இப்போ இப்போ இந்த மார்னிங் எங்கேயாவது வெளியில் போகிற அவசரத்தில் பண்ணும்போது நம்ம அது வெளியில் அந்த வெயிலில் போகும்போது ரெஃப்ளெக்ட் ஆகும்போது அதனோட பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. ஸோ இப்போ இதை நம்ம அதை நல்ல ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நைட்டில் நம்ம அதை தூங்குறதுக்கு முன்னாடி இதை செஞ்சுட்டு அதை படுத்து தூங்கணும் அப்படின்னா மறுநாள் மார்னிங் நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் அப்படிங்கிறது நல்லாவே கிடைக்கும். இப்போ இந்த அப்ளை பண்ணும்போதே நல்ல ஒரு ஸ்கின் ஷைனிங் அப்படிங்கிறது கிடைக்கும். இதை நம்ம நம்மளோட ஸ்கின் டைப்புக்கு தகுந்த போல் அப்ளை பண்ணணும். ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா கொஞ்சமாக தான் அப்ளை பண்ணணும். இப்போ நான் அதாவது நிறைய இதை அடிக்க நிறைய அப்ளை பண்ணும்போது எண்ணெய் வடியாது போல் ஒரு ஃபீல் ஆகும். ஸோ அதனால் நம்ம அதை கொஞ்சமாக அளவு எடுத்துக்கிட்டே அதை நம்ம அதை மசாஜ் மட்டும் பண்ணாலே போதும். இப்போ அது கையில் காலில் சுருக்கங்கள் இருக்குது இல்லைங்களா, அது நம்ம அது சர்டைன் ஸ்டேஜ் வயசுக்கு அப்புறம் நமக்கு அது கை காலில் சுருக்கம் வரும். இப்போ இன்றைய காலகட்டத்தில் இப்போ வந்து நிறைய வெயில் அலையிறதுனால இப்போ வந்து நம்மளோட இந்த நம்ம அட் ப்ரெசன்ட் என்விரான்மெண்ட்டில் நமக்கு நிறைய ஸ்கின் ப்ரா பாதிக்கிறதுக்கு நிறைய பாதி நிறைய ரீசன் இருக்குது. ஸோ நம்ம இதை அடிக்கடி பண்ணும்போது ஸ்கின் ஒரு நல்ல ஒரு பிரைட்னஸ் அண்ட் க்ளோயிங் இருக்கும். ஒரு பார்லர் போயிட்டு ஃபேஷியல் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்ம அது போல் சிம்பிளாகவே சில இது போல் விஷயங்கள்லாம் பண்ணும்போதே ஸ்கின்னு நல்ல ஒரு பிரைட்னிங் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே கிடைக்கும். இப்போ இதை கண்ணு கீழே இருக்கிற கருவளையம் இருந்தது அப்படின்னா இது போல் சுற்றி இப்படி ஒரு இப்படி ஒரு டைரக்ஷனில் பார்த்துட்டு அது போல் இப்படி ஒரு டைரக்ஷனில் பார்த்துட்டேன் இப்படி பண்ணணும் அப்படின்னாக்கா நல்ல ஒரு ப்ளட் சர்க்குலேஷன் அப்படிங்கிறது ரைஸ் ஆகும். இப்போ கண்ணு கீழே சொ கருவளையம் வர்றதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. என்னென்ன அப்படின்னாக்கா நமக்கு இந்த சரியான தூக்கம் இல்லாதது, அதுபோல் இப்போ நம்ம அடிக்கடி மொபைல் பார்க்குறது, ஸோ பல ரீசனால் கூட அடிக்கடி கண்ணு கீழே கண்ணு கீழே கருவளையம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது போல் சர்க்குலர் இந்த டைரக்ஷனில் நம்ம இது போல் பண்ணும்போது நம்ம இது போல் இதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு சேஞ்சஸ் சிம்பிளாகவே நம்மளுடைய டிப்ஸ் எல்லாமே சிம்பிளாகவே இருக்கும். சரிங்களா? நம்ம அதிக செலவு கொடுத்து தான் பண்ணணும் அவசியம் இல்லை. சிம்பிளாகவே நமக்கு இது பண்ணும்போது நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய அந்த இதை கையிலையும் போடலாம், முகத்தில் போடலாம். ஸோ நம்ம நல்ல ஒரு சேஞ்சஸ் அப்படின்னு கிடைக்கும். இந்த இது போட்டுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷமோ ஒரு பத்து நிமிஷமோ அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் வாஷ் பண்ணுங்கள். இதை வந்து சோப்புலாம் போட்டு வாஷ் பண்ண வேணாம். இதை அப்படியே விட்டுட்டு வெறுமனான தண்ணியில் அப்படியே போ வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை வாஷ் பண்ணிவிட்டு தூங்கிடுங்க. மறுநாள் மார்னிங் பார்த்தீங்கன்னா அப்படி அப்படின்னாக்கா நல்ல ஒரு க்ளோயிங் அப்படின்னு கிடைக்கும். இப்போ நான் அதை போட்டுட்டேன். இது கொஞ்ச நாள் கழிச்சுட்டு வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன்.
இப்போ இந்த பேக் போட்டுட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணியிருக்கேன். ஒரு ten minutes or fifteen minutes வச்ச பிறகு வாஷ் பண்ணும்போது பார்த்தோன்னா கொஞ்சம் வழவழன்னு இருந்துச்சு. கொஞ்சம் சோப் போடாமல் தான் வாஷ் பண்ணணும். இதை சோப் போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. இதை நைட்டில் பண்ணும்போது நமக்கு அது வெளியில் போ போகும்போது தான் ஒரு போல் வழவழன்னு இருக்கிறது போல் தெரியும். அது நம்ம வீட்டில் இருந்துட்டு பண்ணும்போது பார்த்தோன்னா அதோடய எஃபெக்ட் அப்படிங்கிறது ஸ்கின்ல நல்லாவே இறங்கும். ஸோ அதனால் நம்ம இதை வீட்டில் இருக்கும்போது நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா ஸ்கின்ல இருக்கிற சுருக்கங்கள் இயற்கையாகவே மறையிறதுக்கு ஒரு நேச்சுரலான ஒரு ஃபேக்டர் அது இருக்கும். ஸோ இப்போ இந்த நல்ல ரெமெடியாக இருக்குது, இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you thank you very much for seeing this video. Thank you.